வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அசன் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் நூற்றி அறுபத்தி ரெண்டு, கவலையற்ற வாழ்வு. மைந்தரில்லை என்றெவரும் வருந்த மாட்டார், மக்கள் அதிகம் பெற்றும் தவிக்க மாட்டார். பந்துக்கள் சதிபதிகள் அன்றி இல்லை, படுக்கை உடை தவிர மற்ற சொத்தும் இல்லை. எந்தவிதம் நாளைக்கு பிழைப்போம் என்ற ஏக்கம் இல்லை, இராக்கால விழிப்பு இல்லை, தந்திரமோ மந்திரமோ இல்லை, வாழ்க்கை தத்துவங்கள் அறியாத மனிதர் இல்லை. நினைச்சு பார்க்கவே எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கு பாருங்க. கவலையே இல்லாத வாழ்க்கை. நாம் இன்னைக்கு நினைக்கலாம் அது சாத்தியமா என்று. அது ரொம்ப சுலபம். எப்படி? யார் ஒருவரும் நான் கொஞ்சுவதற்கு ஒரு குழந்தை இல்லையே என்று கவலைப்பட மாட்டார்கள். என்ன காரணம்? குழந்தையை ஏன் அதிகம் விரும்புகிறோம் என்றால், சொத்து அதிகம் சேர்த்துற பொழுது எனக்கு பின்னாடி என்னோட குழந்தை என் சொத்தை அனுபவிக்கணும், அல்லது எனக்கு வயசாகிறப்போ என்ன பார்த்துக்கணும். இந்த கவலை அன்றைக்கு யாருக்கும் இருக்காது. ஏன்னா தனி மனிதர் சொத்தும் கிடையாது. வயோதிக காலத்தில் யார் ஒருவரையும் அரசாங்கம் மிக உயர்ந்த முறையில் பாதுகாக்கும் என்ற திடமான எண்ணம் எல்லோருக்கும் இருக்கும். அது மட்டும் இல்லை, குழந்தைகளை கொஞ்சணும் விளையாடணும்னு நினைச்சா குழந்தை வளர்ப்பு நிலையங்கள்ல எல்லா வயதிலும் குழந்தைகள் இருக்கும். விருப்பம் போல் அவரவரும் சென்று குழந்தைகளை கொஞ்சி மகிழலாம். அதே போல அதிகமான குழந்தைகளை பெற்றுவிட்டு இதை எப்படி வளர்ப்பது என்ற கவலையும் எவருக்கும் ஏற்படாது. உறவு என்பது கணவன் மனைவி உறவை தவிர வேறு எந்த உறவும் இருக்காது. சிறுவர்களை பண்படுத்துகின்ற பெரியவர்கள், பெரியவர்கள் வழியை பின்பற்றுகின்ற சிறுவர்கள் என்றபடி ஒரு சமுதாயம் அமைந்துவிடும். யார் ஒருவருக்கும் நாளைக்கு நான் எந்த விதம் வாழ்வேன் என்ற கவலையும் இருக்காது. இரவில் அனைவரும் நிம்மதியாக உறங்குவார்கள். அனைவரும் வாழத் தெரிந்து வாழ்வதால் தந்திரம் மந்திரம் என்ற பெயரால் யார் ஒருவரும் மற்றவரை சுரண்டி பிழைக்கும் அந்த பிழைப்பிற்கும் இடம் இருக்காது. சுருக்கமாக சொல்லணும்னா எல்லோரும் அறிவின் உயர்நிலையில் ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவியும் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.